கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரின் திருவிருந்து லூக்கா 22ஆம் அதிகாரம் 14 முதல் 20 முடிய வசனங்கள். நேரமானதும் இயேசு திருத்தூதரோடு பந்தியில் அமர்ந்தார். அப்போது அவர் அவர்களை நோக்கி, நான் துன்பங்கள் படுமுன் உங்களோடு இந்த பாஸ்கா விருந்தை உண்பதற்கு மிக மிக ஆவலாயிருந்தேன். ஏனெனில் இறையாட்சியில் இது நிறைவேறும் வரை இதை நான் உண்ண மாட்டேன் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களிடம், இதை பெற்று உங்களுக்குள்ளே பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இது முதல் இறையாட்சி வரும் வரை திராட்சை பழ ரசத்தை குடிப்பதில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பின்பு அவர் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படும் எனது உடல், எனது நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். அப்படியே உணவு அருந்திய பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து, இந்த கிண்ணம் உங்களுக்காக சிந்தப்படுகிற எனது இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை. நம் ஆண்டவர் பாலகனாய் இந்த பாரினில் தோன்றி நம் எல்லோருக்காகவும் அவருடைய தோளில் பாரச் சிலுவையை சுமந்து நம் ஒவ்வொருவருடைய பாவத்துக்காகவும் சிலுவையில் அடிக்கப்பட்டு கடைசி சொட்டு இரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தி அவரின் விலையேற பெற்ற ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டுள்ளார். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார், நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். ஆண்டவர் பாடுகள் படுமுன் தன் சீடர்களோடு பாஸ்கா விருந்துண்ண ஆவலாயிருந்தார். ஆம், அவர் தன்னுடைய உடலையும் இரத்தத்தையுமே அவருடைய சீடர்களுக்கு உணவாக தந்தருளியுள்ளார். அவருடைய சீடர்களுக்கு மட்டுமல்லாது நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருளியுள்ளார். அவருடைய உடலையும் இரத்தத்தையும் பருகும் நாம் அவரின் எண்ணங்களின்படி வாழ்கின்றோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட நமக்குள் எத்தனை பிரிவினைகள்! ஜாதி, மதம், இனம், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என எத்தனை பாகுபாடுகள்! கிறிஸ்தவர்கள் என்று பெயரளவில் வாழாமல் நமக்காக தன்னையே சிலுவையில் பலியாக தந்த கிறிஸ்துவின் கோட்பாடுகளை கைக்கொண்டு அவர் காட்டும் வாயில் வழியே பயணிப்போம். மற்ற மக்களைப் போல நாம் ஆடம்பரமாய் வாழாமல் எல்லாவற்றிலும் முன்மாதிரியாய் நம் ஆண்டவருக்கு அணி செய்வோம். வாழ்வு தரும் உணவாய் வந்த அவரின் சதையாகிய அப்பத்தை உண்பவர்களாய் மட்டுமில்லாமல் அவரின் ஒவ்வொரு வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து நடந்து அவரின் திருச்சட்டத்தை நிறைவு செய்வோம். வேதத்தை தினமும் வாசித்து தியானித்து அவர் காட்டும் வழியில் பயணிப்போம். அன்பின் இறைவா, எங்களுடைய பாவங்களுக்கு கழுவாயாக உம்மையே உயிருள்ள பலியாக நற்கருணையில் கொடுத்தீரே. அதை நாங்கள் ஒருபோதும் மறவாமல் நீர் காட்டிய வழியில் நீர் விரும்பும் பிள்ளைகளாய் வாழ எங்களை உம் கரம் பிடித்து வழிநடத்தும் இறைவா. ஆமேன். உணவாக வந்த உன்னதரை உயிருள்ளவரை பின்பற்றுவோம்.